ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தனே சின்ன முத்தம்மா, இந்த ஊரெல்லாம் உனக்கு பெரியமுத்தம்மா.
குட்டி வளர்த்தாடி பெரிய முத்தம்மா, உடல்ல விட்டாடி சின்ன
ஊட்டி வளர்த்தனே சின்ன முத்தம்மா,
குட்டி வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, உடலைய விட்டாடி பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா நீ
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா.
பெரிய முத்தம்மா நீ வாங்க வாங்கம்மா.
ஆல்ரெடி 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 Tirunelveli சின்ன முத்தம்மா, அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
வந்தாரு
ஆல்ரெடி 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 சின்னமணி சின்ன முத்தம்மா, அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி சைலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தமிழ் பொறுத்தல் தலை என்ற உலக பொதுமறை நூலான திருக்குறளை முன்வைத்து, அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பூமியை உதாரணமாக கொண்டு வாழ வேண்டும் என்பது பொய்யா மொழியா திகழக்கூடிய திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ, அதே போல் நாம் அனைவருமே எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்த போதிலும் எதிர்கொண்டு புறம் கொண்டு ஏசினாலும் பேசினாலும் வாபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராயத்தை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைதனில் நல் ஒழுக்கத்தோடும் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பது தமிழுக்கு வித்தாக அமைத்துடைத்த என் தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு வாக்குகளும் பொன் வாக்குகளாகுக. அப்படி அப்படி இன்றியமையாத திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவு கொண்டு தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுண்ட வல்லுநர்களும் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைதனில் சிறப்பான முறையில் நம்ம கிராமத்தில் தொடரக்கூடிய ஆலய திருவிழாவினை வெகு வெகு விமர்சையோடு செய்தது மாத்திரமில்லாமல் அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரியம் கலை ஒன்றான இந்த நாடக கலையை ஏற்பாடு செய்து நாடக நடிகர்களாக திகழக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அரு சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனை வைத்து மட்டுமில்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் ஏற்படுத்திய இந்த தெய்வீக மேடைதனில் அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறார். தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக
மூலத்தேம் பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா.
தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக
தமிழ் வளர்த்தேன் பெரியோர்களே, உன்னைய சிற்றமாக வந்தோம் ஐயா.
அட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அழகான மேடையடி
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி, ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அடகடை மேடையடி வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தேன் ஐயா.
பாட்டாள
பெரியவர்கள் உங்களை என் சித்தமாக வந்தோம் ஐயா.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியில் வீட்டிருக்க பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த அன்பின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஆர் பிரகாஷ் அவர்கள். அதனினும் மேலாக ஆரணி மாநகரத்தில் சிறந்த நாடக மன்றங்களுடைய நாடக அமைப்பாளராக விளங்கக்கூடியவர் டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். இவருடைய குழுவினரால் கிராமத்துடைய பெரியோருடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த புனிதமான மேடையில் நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் பூவே உனக்காக, பூவே உனக்காக, பூவே உனக்காக, பூவே உனக்காக என்ற சமூக சீர்திருத்த நாவல் நாடகத்தில் எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து அமைதியான முறையில் நாடகத்தை பார்க்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுதலை விட்டு விடைபெற நன்றி, வணக்கம்.
உச்சுபடாத்தி வேடிக்காட்சி விட்டா விட்டா டமாண்டமான், உச்சுபடாத்தி வேடிக்காட்சி விட்டால் விட்டா டமாண்டமான். பாடலிக்கான கண்டுகளிப்பான் ராமக்காரன். சைக்கிள் பாடி கண்ணி, கமல கண்ணி, சைக்கிள் பாடி கண்ணி. வேல் வேல் வெற்றி வேல். எங்கள் முருகனுக்கு ஆறுபடை, ஆறுபடை. இந்த மருதமலை கோயில் ஒரு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தர மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, என் மகனோடு மனைமுத்து பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க.
சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவாங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. பார்வதிக்கு சிவனார் மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. பார்வதிக்கு சிவனாரி மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. எத்தனை மணி வரலாம் சுத்திய மலை, எத்தனை மணி வரலாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஒரு தரம் மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. மகனோடு மனைவிட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடு கண்டவனுக்கு அரோகரா.